அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பலஸ்தீன போராளிகள் palastine என்னும் ஒரு சுதந்திர தேசத்தை அடையும் நோக்கில்தான் பல ஆண்டுகளாக போராட்டங்களையும் போர்களையும் முன்னெடுத்து வருகின்றனர். கிழக்கு ஜெருசலத்தை தலைநகராக கொண்ட ஒருங்கிணைந்த மேற்கு கரையையும் காசாவையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு சுதந்திர பாலஸ்தீனம் என்பதுதான் அவர்களுடைய இலக்கு. இந்த இலக்கை அடைவதற்காக வேண்டித்தான் தொடர்ந்து அவர்கள் போராடி வருகின்றனர். அக்டோபர் 7 தொடங்கிய இந்த போரும் கூட கிழக்கு ஜெருசலத்தை தலைமையகமாக கொண்ட, தலைநகராக கொண்ட பாலஸ்தீனத்தை அடையும் நோக்கில்தான் இந்த போரும் நடந்து வருகிறது. இந்த போர் ஆரம்பித்து 133 நாட்கள் முடிந்து 134வது நாளையும் அடைந்து விட்டது. கிட்டத்தட்ட 4 மாதங்கள் நிறைவடைந்து 5வது மாதத்தில போர் சென்று கொண்டிருக்கிறது. இந்த போருடைய இலக்கான சுதந்திர பாலஸ்தீனம் என்னும் இலக்கு, அதாவது அதை அடையக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. சுதந்திர பாலஸ்தீனுக்கான அந்த காலம் கனிந்து விட்டது என்பதை உணர்த்தக்கூடிய பல செய்திகள் தற்போது வந்து கொண்டிருக்கிறது. ஹமாஸ் போராளிகள், பலஸ்தீன போராளிகள் கொடுத்த அடியில எழ முடியாத அளவிற்கு விழுந்து கிடக்கக்கூடிய இஸ்ரேல், அதை பார்க்கக்கூடிய உலகம் இனியும் இந்த சுதந்திர பாலஸ்தீனம் என்னும் அந்த கோரிக்கையை தாமதப்படுத்துவதற்கு எந்த வழியும் இல்லை, தாமதப்படுத்த முடியாது என்பதை உலகம் அறிந்து கொண்டு விட்டது. இஸ்ரேல் ஏற்கிறதோ ஏற்கவில்லையோ, ஆனால் இந்த சுதந்திர பாலஸ்தீனம் இந்த காலகட்டத்தில் வழங்கப்பட்டே ஆக வேண்டும் என்ற ஒரு உறுதியான நிலைப்பாட்டிற்கு உலகம் வந்திருப்பதை பல்வேறு செய்திகள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. முதல்ல ஏற்கனவே இந்த செய்தியை நான் சொன்ன அதை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். இஸ்ரேலுடைய உளவுத்துறை நேற்றைய முன்தினம் இஸ்ரேலுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறது. அந்த அறிக்கையில இஸ்ரேலிய பிரதமர் தொடர்ந்து பேசி வருகிறார், நாங்கள் ஹமாஸை அழித்து விடுவோம், ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்கி விடுவோம், ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்குவோம், காசாவை நாங்க ராணுவத்தை வைத்து ஆட்சி செய்வோம், அப்படி இப்படி எல்லாம் தொடர்ந்து பேசி வருகிறார். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் யதார்த்தத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். காசாவில் ஹமாஸை முழுமையாக அழிப்பது என்பது நடைமுறை சாத்தியமற்ற காரியமாகும். கண்ணுக்கு எட்டிய தூரத்துக்கு ஹமாஸை அழிப்பதற்குரிய எந்த வாய்ப்புகளும் நமக்கு தென்படவில்லை. ஹமாஸ் வலுவு பெற்றுவிட்டது, அது அழிக்க முடியாத ஒரு வலுவான நிலை கொண்ட அமைப்பாக மாறிவிட்டது. நம்முடைய கைகளுக்கு எட்டாத தூரத்தில் அந்த அமைப்பு சென்று விட்டது என்று இஸ்ரேலுடைய உளவுத்துறை அந்த இஸ்ரேல் பிரதமருக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறது. இந்த அறிக்கையினுடைய இதனுடைய நோக்கம் என்னன்னாக்கா, இஸ்ரேல் வந்து ஹமாஸிட்ட நம்ம போரிட்டு கொண்டிருப்பதுல பயன் இல்லை, ஹமாஸிடம் போரிட்டு நம்ம என்ன செய்ய முடியாது, வெல்ல முடியாது. அது கடுமையான ஆயுத வலிமையோடும் அது படை வலிமையோடும் இருக்கிறது. அப்ப அந்த காசாவிற்கு இனி என்ன இல்லை, ராணுவ ரீதியான அந்த முடிவுங்கிறது சாத்தியம் இல்லை, அரசியல் ரீதியான தீர்வு தான் சாத்தியம். அப்ப அவர்களையும் அழைத்து வைத்து பேசி அவர்கள் என்ன கேட்கிறார்களோ அதை என்ன செய்யணும், கொடுப்பதை விட்டா வேற வழி இல்லை என்பதை உணர்த்துவதாகத்தான் இந்த இஸ்ரேலுடைய இந்த உளவுத்துறையினுடைய செய்தி இருக்கிறது. அது மாதிரி அந்த இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேற்றைக்கு வந்து என்ன செய்றாருனாக்கா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருனாக்கா, நாங்க என்ன செய்ய மாட்டோம், உலகிற்கு சொல்லிக் கொள்கிறோம், நாங்க காசாவை ஆக்கிரமிக்க மாட்டோம். என்னது, காசாவை ஆக்கிரமித்து அங்க ராணுவ ஆட்சியை நிறுவுவோம், காசாவிலிருந்து எல்லாரையும் என்ன செய்வோம், அடித்து விரட்டுவோம், அங்க இருக்கக்கூடிய யாருமே நல்லவங்க இல்லை, எல்லாரும் பயங்கரவாதிகள் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்த வாய்கள், என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த நபர்கள் இன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னாக்கா, நாங்க என்ன செய்ய மாட்டோம், காசாவை ஆக்கிரமிக்க மாட்டோம், காசாவினுடைய அந்த பகுதியில் உள்ளவர்களை ஆளுவதற்கு அனுமதித்து விடுவோம். ஆனால் தயவு கூர்ந்து நீங்க என்ன செய்யுங்கன்னாக்கா, உலகம் ஒரு அழுத்தத்தை ஈரானுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் தர வேண்டும். தெற்கு லெபனானிலிருந்து யாரு ஹிஸ்புல்லாக்கள் வெளியேறுவதற்குரிய அழுத்தத்தை ஹிஸ்புல்லாவிற்கும் ஈரானுக்கும் உலகம் தர வேண்டும் என்று யாரு சொல்றா, அந்த இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன செய்றாரு, சொல்றாரு. நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம்னாக்கா, அதாவது உலகம் இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை தர வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது வாங்கிய அடியில அப்படிதானே அந்த இது தலைமறைந்து எண்ணெய் தேய்ப்பது என்று சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி இப்போ இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றாரு, உலகம் ஹிஸ்புல்லாவுக்கு அழுத்தத்தை தர வேண்டும், அது மாதிரி யாருக்கு, ஈரானுக்கு அழுத்தத்தை தர வேண்டும். அப்ப இந்த பேச்சுக்களுடைய போக்கு மாறுகிறது என்றால் அந்த அளவிற்கு அந்த நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும். அது மாதிரி அமெரிக்காவினுடைய துணை அதிபர் யாரு, கமலா ஹாரிஸ் நேற்று ஒரு என்ன செய்யறாங்க, வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த அறிக்கையில அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்கா, அதாவது நாங்க இஸ்ரேல் காசாவை ஆக்கிரமிக்காது, ஆக்கிரமிப்பதற்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம். இவோ என்னவோ அங்க போர் செஞ்சது மாதிரியும் சரி இருக்கட்டும், நாங்க ஆக்கிரமிப்பதற்கு நாங்க என்ன செய்ய மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். அதே சமயத்துல அந்த போரை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடணும். சொல்ல முடியாது, எப்பமெல்லாம் இஸ்ரேல் தோற்கிறதோ, அமெரிக்காவுடைய வேலை என்னன்னாக்கா, இஸ்ரேல் தோற்கக்கூடிய நிலை வந்துவிட்டால் இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக வேண்டி போர் நிறுத்தம் அப்படி இப்படின்னு பேசி என்ன செய்வாங்க, திசை திருப்பி அதை வேற திசைக்கு என்ன செய்வாங்க, கொண்டு போயிருவாங்க. அது மாதிரி இப்போ அந்த கமலா ஹாரிஸ் சொல்ல, கமலா ஹாரிஸை பத்தி சொல்லும்போது சொல்லணும், கமலா ஹாரிஸ் வந்து இந்திய வம்சாவளின்னு சொல்லிட்டு நீங்க என்ன செய்வோம், பலர்கள் பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் என்பதனால அமெரிக்காவின் இந்த பதவிக்கு வரல. அவருடைய கணவர் ஒரு யூதன், அவர் யூதனை திருமணம் முடிச்சதுனால தான் அமெரிக்காவுடைய இந்த உயர்ந்த இடத்துக்கு அவங்க வந்திருக்காங்கிறத முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நாங்க காசாவை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பதற்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம், போரை முடிச்சிடணும், அது மாதிரி போரை முடிக்கணும், அந்த ஆக்கிரமிப்பை அனுமதிக்க மாட்டோம். அதே சமயத்துல இந்த ரெண்டு நாடு என்ற ஒரு கொள்கை, சுதந்திர பாலஸ்தீனம் அமைக்கப்பட்டாக வேண்டும். சுதந்திர பாலஸ்தீனம் அமைக்கப்படுகின்ற அதே நேரத்தில் என்ன செய்யணும்னாக்கா, அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு உத்தரவாதம் வேணும். இஸ்ரேலை நாங்க தாக்க மாட்டோம், இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு இன்மை ஏற்படுத்த மாட்டோம் என்ற உத்தரவாதத்துடன் கூடிய ஒரு சுதந்திர பாலஸ்தீனம் அமைக்கப்பட்டாக வேண்டும். அதனைத் தொடர்ந்து அந்த பணைய கைதிகள் எல்லாம் விடுவிக்கப்பட்டாக வேண்டும் என்ற ஒரு அறிக்கையை யாரு, அமெரிக்காவினுடைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் நிறைய நேற்று வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த பேச்சு மொழிகள் மாறுகிறது. சில காலங்களுக்கு முன்னால இஸ்ரேலோடு இறுக பிடித்து கொண்டு நின்ற இந்த நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுடைய அந்த மனிதாபிமானமற்ற செயல்களுக்கு துணையாக நின்ற நாடுகள் எல்லாம் இன்று வரையிலும் அமெரிக்காவின் ஆயுதத்தில் தான் இஸ்ரேல் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையில அமெரிக்காவினுடைய மேலிடங்களை பைடனே பேசிட்டான், இது ரெண்டு நாளை விட்டா வேற தீர்வு இல்லைன்னு சொல்லிட்டு. அந்த அது மாதிரி அங்க அதனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்காங்க ஆண்டனி பிளிங்கன், அவங்களுடைய அடிக்கடி பேட்டிகள் இப்ப என்ன சொல்றாங்கனாக்கா, ரெண்டு நாடு தான் தீர்வு, இந்த ரெண்டு நாடு தீர்வை தவிர்த்து வேற எந்த தீர்வுக்கும் வழி இல்லை, இந்த ரெண்டு நாடு தீர்வை கொண்டு வருவதற்காக வேண்டி நாங்கள் ராஜ்ய ரீதியான முயற்சிகள்ல நாங்கள் ஈடுபட்டு இருக்கிறோம் என்று பல பேட்டிகள்ல ஆண்டனி பிளிங்கன் சொல்லிட்டான் வந்து. ஆக இப்ப இவங்க ஆண்டனி பிளிங்கன் வந்து அவனும் ஒரு யூத சிந்தனையாளன் தான். இப்ப இந்த யூத சிந்தனை கொண்டவர்களே என்ன செய்யறாங்கன்னாக்கா, அதாவது தடம்புரல், அதாவது அவங்களுடைய வந்து பேச்சு மொழிகள் மாறுகிறது என்றால் அந்த இஸ்ரேல் வாங்கி இருக்கக்கூடிய அடி அவ்வளவு பெரிய அடியாக இருக்கிறது. உலக அரங்கில இஸ்ரேலுடைய அந்த மானம் கப்பலேறி விட்டதுனால இஸ்ரேலுக்கு பின்னால் என்னாக நீ எவனுமே மதிக்க மாட்டான் என்ற நிலைக்கு இந்த நாடுகள் எல்லாம் வந்திருப்பதனால தான் இந்த ஒரு அந்த அவர்களுடைய பேச்சு மொழி என்ன செய்கிறது, மாறுகிறது. பலஸ்தீனுக்கு ஆதரவாக சுதந்திர பாலஸ்தீனம் கட்டாயம் என்ற ஒரு நிலைக்கு இவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்ப இவர்களை பத்தி சொன்ன இவர்கள் மட்டுமில்ல, ரஷ்யா இந்த விஷயத்துல தீர்மானமான ஒரு முடிவுக்கு வந்து விட்டது. இந்த முறையோடு சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்கப்பட்டு விட வேண்டும் என்று. அது மாதிரி சைனா ஒரு தீர்மானமான முடிவுக்கு வந்து விட்டது, இந்த போரோடு சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்கப்பட்டு விட வேண்டும் என்று. அது மாதிரி இந்த பிரான்ஸ், இவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய பிரான்சும் இந்த சுதந்திர பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டிற்கு வந்துவிட்டது. அது மாதிரி இன்னைக்கு ஜெர்மன் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில சொல்கிறது, ஜெர்மன் அதாவது இங்க இந்த சுதந்திர பாலஸ்தீனம் இரண்டு நாடுகள் என்ற அந்த கொள்கையை விட்டாக்கா அந்த அந்த ஒரு முடிவின் அடிப்படையில தான் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வர முடியும். எனவே இரண்டு நாடுகள் என்பது தற்போதைய காலச்சூழலில் இன்றியமையாதது. அதே சமயத்துல அந்த கமலா ஹாரிஸ் சொன்னாலா இல்லையா, அதே கருத்தை யாரு சொல்லா, ஜெர்மனுடைய வந்து அந்த அரசியல் ஆலோசகர், அந்த அரசுடைய ஒரு முக்கிய ஆலோசகர் அதிகாரி சொல்றாரு, இஸ்ரேலுக்கு உத்தரவாதம் வேண்டும். இஸ்ரேலுக்கு உத்தரவாதத்துடன் கூடிய இரண்டு நாடு கொள்கையின் செய்யணும், வரையறுக்கப்பட வேண்டும். இரண்டு நாடுகள் உருவாக்கப்படுவதால் மட்டுமே இனி என்ன செய்ய முடியும்னாக்கா இந்த பலஸ்தீன மண்ணில அமைதியை நிலைநாட்ட முடியும் என்று யாரு ஜெர்மனியும் இன்னைக்கு சொல்லி இருக்கிறது. அது மாதிரி இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் இன்னைக்கு சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருனாக்கா, முன் எப்போதும் இருந்ததை விட இரண்டு நாடுகளுடைய தேவை என்பது சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்கப்பட்டே ஆக வேண்டும் என்பது தற்போது காலத்தின் கட்டாயமாக மாறியிருக்கிறது. இனியும் சுதந்திர பாலஸ்தீனம், சுதந்திர பாலஸ்தீனம் என்ற அந்த தனிநாடு கொள்கையை யாராலும் தள்ளி போட முடியாது, யாரும் புறக்கணிக்க முடியாத ஒரு கட்டத்தை தற்போது அடைந்து விட்டதாக இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறார்கள். அது மாதிரி ரஷ்யா நான் சொன்னது மாதிரி இந்த விஷயத்துல தீர்மானமாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் இந்த வருகிற பிப்ரவரி 29ஆம் தேதி, 28 29ஆம் நிலையில அந்த நாள்ல என்ன செய்யறது வந்து ஒரு பலஸ்தீன போராளிகளுடைய அனைத்து போராளி அமைப்புகளையும் இங்க மாஸ்கோவுக்கு அழைத்திருக்கிறது சுதந்திர பாலஸ்தீனம் பற்றி பேசி முடிவெடுப்பதற்காக. யாசிர் அந்த மேற்கு கரையை ஆளுகின்ற பத்தாஹ கட்சி உட்பட ஒரு 13 அல்லது 14 அந்த பாலஸ்தீன போராளி அமைப்புகளுக்கு ரஷ்யா அழைப்பு விடுத்திருக்கிறது சுதந்திர பாலஸ்தீனம் பற்றி பேசுவதற்காக. இனியும் இதை தள்ளி போட முடியாது என்ற நோக்கத்துல. அது மாதிரி அரபு நாடுகள் வந்து அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் ஒரு பக்கத்துல கடுமையான நெருக்கடிகளையும் இந்த சுதந்திர பாலஸ்தீனம் தற்போது உருவாக்கப்பட்டு விட வேண்டும் என்று எல்லா அரபு நாடுகளும் சவுதி உள்பட்ட சவுதி தெளிவாக சொல்லிவிட்டது, இரண்டு ஸ்டேட் இரண்டு நாடுங்கிற கொள்கையை விட்டாக்க வேற கொள்கைக்கு இனி இடம் இல்லை. இது மாதிரி இந்த சவுதியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஏராளமான அரபு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் இந்த தீர்மானத்திற்கு தற்போது வந்துவிட்டது. ஆக சுதந்திர பாலஸ்தீனம் என்பது காலத்தின் கட்டாயமாக மாறியிருக்கிறது. அது அது அமைவதற்குரிய காலம் கனிந்து விட்டது என்பதைத்தான் இந்த செய்திகள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அந்த சுதந்திர பாலஸ்தீனம் அமைவதற்காக வேண்டி அந்த அரசியல் முயற்சிகள் உலக அரங்கில கனிந்து வந்து விட்டாலும் நம்முடைய பிரார்த்தனைகள் இன்றியமையாததாக இருக்கிறது. அந்த மக்களுக்காக நாம் பிரார்த்திப்போம். அந்த மக்கள் விரும்புகின்ற ஒரு சுதந்திர தேசம் விரைவில் அமைவதற்கு நாம் என்ன செய்வோம், அல்லாஹ்விடம் கையேந்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.